ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு புதுவிதமான 3 சட்னி தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம கேரட் சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. பாருங்கள், ஒரு வாணலி வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கிறேங்க. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு, சின்ன ஸ்பூனில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திட்டேங்க. இப்போ 2 வரமிளகா சேர்த்திக்கிறேங்க. கொஞ்சமாக பச்சைக்கடலை பருப்பு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க. மல்லி விதை வந்து ஒரு 10-20 விதை வர்ற அளவுக்கு போட்டுக்கிறேங்க. இதை நம்ம வறுத்து விட்டுக்கலாங்க. வறுத்துட்டுட்டு இந்த கேரட் வந்து பெரிய கேரட் வந்து ஒரு கேரட் வெட்டி வச்சுக்கிறேங்க. இந்த பவுலில் ஒரு பவுல் வெட்டி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்திக்கிறேங்க. வதக்கலாங்க இதையும் நம்ம. பாருங்க, இது கூடவே நான் ஒரு வாரக்கு கருவேப்பிலை சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு நல்லா ஓரளவுக்கு வெந்து வர அளவுக்கு வதக்கலாங்க. பாருங்கள், கேரட்டு ஓரளவுக்கு வதங்கினது நான் வந்து ஒரு ஸ்பூன் ஆகிற அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்திக்கிறேங்க. அதையும் கூட சேர்த்தி வதக்கலாங்க. ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்திக்கிறேங்க. புளி சேர்த்திட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கிறேங்க. பாருங்கள், கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கிறேங்க. இது வந்து இவ்வளோதாங்க போதும். இதை ஆஃப் பண்ணிடலாங்க. இது சூடு ஆறட்டுங்க.
பாருங்கள், கேரட்டு நம்ம வறுத்து வச்சது சூடு ஆறிட்டுக்கட்டுங்க. அதில் இப்போ ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கிறேங்க. அதில் ஒரு சின்ன துண்டு இஞ்சிங்க, ஒரே ஒரு பூண்டு பல், ஒரு பச்சை மிளகாய்ங்க, துருவி வச்ச தேங்காய் வந்து ஒரு அரை மூடிங்க, ஒரு பெரிய பச்சை மிளகாயும் ஒரு சின்ன பச்சை மிளகாயும் 2 பச்சை மிளகா வந்து சேர்த்திக்கிறேங்க. உங்கள் மிளகா வந்து எப்படி காரம் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. பாருங்கள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்திக்கிறேங்க. நான் தேங்காய் தண்ணி சட்னி தாங்க செய்ய போகிறேன். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. மல்லித்தழையும் சும்மா ஒரு 2 தழை வந்து நம்ம சேர்த்திக்கலாங்க. இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு உப்பு சேர்த்திக்கிறேங்க. நான் இதை அரைச்சி எட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம சின்ன வெங்காயத்தை வந்து நான் இப்போ சேர்த்துறீங்க. அது எந்த ஸ்டேஜில் சேர்த்துறேன்னு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை நைஸாக அரைச்சி எட்டு வந்துக்கிறேங்க.
பாருங்கள், தேங்காய் தண்ணி சட்னி வந்து அரைச்சி எடுத்து வந்தாச்சுங்க. இதுக்கப்புறம் இன்னும் கூட என்ன எப்படி சேர்த்தலாம்னு சொல்லிட்டு அப்புறம் சொல்கிறேங்க. இது எடுத்து அந்த பக்கம் வச்சுட்டு நம்ம கேரட் வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது சூடு ஆறிடுச்சுங்க. அந்த ஜாரை கழுவிட்டு வந்து நான் திருப்பி அதில் சேர்த்தி இதை அரைச்சி எடுத்து வந்துடுறேங்க. பாருங்கள், கேரட் சட்னியும் அரைச்சி எடுத்து வந்தாச்சுங்க. இதை ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாங்க. நம்மளுக்கு இப்போ தேங்காய் சட்னி, கேரட் சட்னி ரெண்டுமே அரைச்சாச்சுங்க. பாருங்கள், மூணாவது சட்னிக்கு நிலக்கடலையை வந்து வறுக்காமல் பச்சையாக எடுத்து வச்சுக்கிறேங்க. பருப்பு பண்ணி தோல் எடுத்துகிட்டு வச்சுக்கிறேங்க. இது கூட ஒரு மிக்சி பவுல் ஜார் எடுத்து பவுலில் இருக்கிற நிலக்கடலையை சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு இது கூட பச்சையாக வெங்காயம் வந்து போட்டுக்கலாங்க. நான் ஒரு 10 வெங்காயம் போட்டுக்கிறேங்க. வரமிளகா 2 போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக புளி சேர்த்திக்கிறேங்க. புளி கொஞ்சம், கருவேப்பிலையில் தேவையான அளவு உப்பு. இந்த சட்னி இந்த காம்பினேஷனில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்லாங்க. கொஞ்சமாக சீரகம் சேர்த்திக்கிறேங்க. இதை ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் ட்ரையாக கொஞ்சம் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்தி அரைக்கணுங்க. இல்லைன்னா பருப்பு வந்து அறவிடாதுங்க. நான் இதை அரைச்சி எடுத்து வந்துடுறேங்க. பாருங்கள், இந்த சட்னியை அரைச்சி எடுத்து வந்தாச்சுங்க. இதையும் நம்ம ஒரு பவுலில் எடுத்துக்கலாங்க. பாருங்கள், 3 சட்னியும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ இது ரெண்டுக்கு ஒரு மாதிரி தாளிப்பு, இதுக்கு தனியாக ஸ்பெஷலாக ஒரு தாளிப்பு தாளிக்க போகிறோங்க. எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், எப்பவும் போல் கடுகு, உளுந்த பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை போட்டு தாளித்து இந்த ரெண்டு சட்னிக்கு நம்ம ஒன்றா தாளித்து எடுத்து வந்து பாதி பாதியாக கொட்டிக்கலாங்க. தேங்காய் சட்னிக்கு மட்டும் டிஃப்ரெண்ட்டாக தாளிப்பு வருங்க. அதனால் அதை தனியாக நம்ம தாளிச்சிக்கலாங்க. இதே வடக்கல்ல வச்சு எப்படி தாளிக்கிறேன்னு காட்டுறேங்க. பாருங்கள், ஒரு வாணலி வச்சு தாளிக்கிறதுக்கு ஒரு 1.5 ஸ்பூன் ஆயில் சேர்த்தி வச்சுக்கிறேங்க. இது கூட நம்ம கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக கடுகு பொரிஞ்சு வர்றப்போ உளுந்த பருப்பு சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், கடுகு பொரிஞ்சதும் நம்ம உளுந்த பருப்பு சேர்த்திட்டு பச்சைக்கடலை பருப்பு சேர்த்திக்கலாங்க. 2 கிள்ளி வச்ச வரமிளகா போட்டுக்கிறேங்க.
கருவேப்பிலையை சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு பொடுசாக சின்ன வெங்காயம் வந்து இந்த மாதிரி மெலிசாக பொடுசாக நறுக்கி வச்சுக்கிறேங்க. அதையும் சேர்த்திக்கலாங்க. நம்ம சேர்த்தி நல்லா பொன் கலரில் வறுவட்டு வரட்டுங்க. இதுதாங்க நம்ம தேங்காய் சட்னிக்கு சேர்த்த போகிறோம். எல்லாம் தேங்காய் தண்ணி சட்னியோட வெங்காயத்தை போட்டு அரைச்சி பார்த்துருப்பீங்க. இது மாதிரி தாளித்து கொட்டி சாப்பிட்டு பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக மணமாக நல்லா அருமையாக இருக்குங்க. பாருங்கள், இந்தளவுக்கு நம்மளுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்தால் போதுங்க. நம்ம எடுத்து அதில் கொட்டிக்கலாங்க. பாருங்கள், நல்லா பொன் கலரில் வறுவட்டு வந்துருச்சுங்க. இதையும் நம்ம இந்த சட்னி கூட சேர்த்தி கொட்டிக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சுவையாக 3 சட்னி இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்தோடையும் சாப்பிட்லாங்க. கேரட் சட்னி சாதத்தோடையும் சாப்பிட்லாங்க. இது ரெண்டும் இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்தோட தொட்டுக்கலாங்க. பணியாரம் அது மட்டும் இல்லைங்க, நம்ம வடை, போண்டா, பஜ்ஜி இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு இந்த 3 சட்னியுமே நல்லா மேட்சிங்காக இருக்குங்க. நீங்களே வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க. நன்றிங்க.